Hi friends, welcome to Ramya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா டேஸ்டியாக கோவிலில் கொடுக்குற மிளகு பொங்கல், கோவிலில் கொடுப்பாங்க இல்லைங்களா மிளகு பொங்கல், அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஸ்டைலில் கோவில் மிளகு பொங்கல் ஸ்டைலில் நம்ம வந்து வீட்டில் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறோம் என்ன செய்கிறோன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மிளகு பொங்கலுக்கு நம்ம சைட் டிஷ் வந்து தக்காளி கொஸ்து, சூப்பராக தக்காளி கொஸ்து செய்ய போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பொங்கலுக்கு அரிசி கழுவி குக்கரில் வச்சிடலாம். அரிசி வந்து நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ரெண்டும் சேர்த்து ரெண்டு டம்ளர் கணக்கு வருது. இந்த டம்ளர் வந்து நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தண்ணி அளவு ஊற்றிக்கணும். டம்ளரோ இல்லை மெஷர்மெண்ட் கப்போ எது இருக்கோ அதில் நம்ம எதில் எடுக்கிறோமோ அதே அந்த டம்ளர்லேயே நம்ம தண்ணி எடுத்துக்கணும் அளவாக. நல்லா அரிசியை வந்து ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். நான் ஊற வைக்கலாம் மாட்டேன், கழுவிட்டு உடனே வேக வச்சுக்குவேன், ஊறலாம் வைக்க மாட்டேன். நல்லா ப பஞ்சு மாதிரி வந்துடும், நல்லா குழஞ்சி வந்துடும். ஊற வச்சா தான் வேகும், ஊற வைக்கலாம் வேகாதுன்னெலாம் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா குழஞ்சி பஞ்சு மாதிரி வந்துடும். நான் இந்த டம்ளரில் தான் அரிசி அரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டு டம்ளர் அளவுக்கு கணக்கு வந்துச்சுங்களா. ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டதுக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் கணக்குக்கு மொத்தத்துக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசனைக்கு. நம்ம ஏன்னா பச்சரிசியில் செய்கிறோம், பச்சரிசியில் கொஞ்சம் வா கேஸ் ப்ராப்ளம் சொல்லுவாங்க, அதனால் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம பொங்கல் அரிசி எடுத்துருக்க அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் போட்டோம் இல்லைங்களா, அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது, மஞ்சள்னு தெரியக்கூடாது. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டோம்னா கோவிலில் கொடுக்குற பொங்கல் மாதிரியே தெரியும். பொங்கல் வந்து பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும். போட்டுட்டு நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு நாலு விசில் வர வரலையும் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் இருக்கிறதுலே வந்து சின்ன அடுப்பில் வச்சுட்டு நாலு விசில் வர வைக்கணும். பெரிய அடுப்பில் வச்சுட்டோம்னா தண்ணி சீக்கிரம் வந்து வற்றிடும், அடியில் தீஞ்சிரும். இரு இருக்கிறதுல வந்து சின்ன அடுப்பில் எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் இப்போது தக்காளி கொஸ்ஸுக்கு ஸ்டவ்வில் வாணல் வச்சுருக்கேன். வாணல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
எனக்கு அளவு தெரியும், நான் அப்படியே ஊற்றிடுறேன். உங்களுக்கு அளவு தெரியல, அளவாக வந்து ஸ்பூனோ இல்லை ஒரு சின்ன சட்னி கரண்டியோ அப்படி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு, சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணலை, அப்படியே முழுசாக போட்டிருக்கேன், வாசனைக்காக தான். ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு அதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை கழுவிட்டு கிள்ளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், தீயக்கூடாது. நல்லா கண்ணாடி பதமாக நல்லா துவலாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டும் அப்படியே ஒன்றும் பதமாக நைஸாக தட்டி வச்சுருக்கேன், லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். நல்லா வாசனை கம கமன்னு வரும். அந்த வெங்காயத்தோட கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தக்காளி கொஸ்துன்றதுனால தக்காளி வந்து நம்ம நிறையா போடணும். நான் வந்து இதுக்கு பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராமில் கம்மியாக தான் எடுத்துருக்கேன் பாசிப்பருப்பு. அதனால் தக்காளி அதுக்கு தேவையான அளவு தான் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி போட்டுட்டு அதுக்கு தேவையான அந்த கொஸ்துக்கு தேவையான சால்ட்டு நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டேன். போட்டுட்டு நல்லா தக்காளி துவல நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா துவல வரணும், தக்காளி வந்து நல்லா ம மேஷ் ஆகணும். பாருங்கள், சூப்பராக தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் தக்காளி கொஸ்து வந்து நல்லா கொஞ்சம் திக்கு கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம சால்ட்டு வந்து முன்னாடியே தக்காளி வதங்கும் போதே சால்ட்டு தேவையான அளவு இதுக்கு தேவையான அளவு போட்டுட்டோம். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன், அதுலேருந்து காரம் வராது. அதனால தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டு லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வரணும். அப்படியே மேலே தட்டு போட்டு மூடி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். தக்காளி கொஸ்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணல் வச்சுட்டு அதில் நெய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். நான் வந்து பொங்கலுக்கு எண்ணெய் ஊற்ற மாட்டேன். சிலவங்க வந்து நெய் பாதி எண்ணெய் பாதி ஊற்றுவாங்க. நான் வந்து வெறும் நெய்யிலே தான் செய்வேன். அதுவும் கோவிலுங்களாம் வந்து நெய்யிலே தான் செய்வாங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இல்லைங்களா பொங்கல் வந்து.
அந்த மாதிரி வாசனையாக இருக்கணுன்றதுக்காக நான் இல்லை, சாதாரணமாகவே நான் வந்து எண்ணெயே ஊற்ற மாட்டேன். நெய்யிலே தான் வீட்டில் எப்போவுமே சாதாரணமாக பொங்கல் செய்யணும்னா நெய்யிலே தான் செய்வேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு, நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் க மிளகு போட்டு, மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் அதுவும் போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொரிச்சிட்டு அதோட கூட கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கூடுதலாக போடணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வ வர்றது தான் அந்த பொங்கலுக்கு வாசனை வரும். நல்லா வந்து நல்லா கம கமன்னு வாசனை வரும். நம்ம அந்த கருவேப்பிலையை எடுத்து சாப்பிட்டுடலாம். அப்படியே பொங்கலோட கூட சாப்பிட்டுடலாம். நல்லா அந்த நெய்யிலே கருவேப்பிலை பொரிஞ்சு இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலை வந்து எடுத்து கீழே போடவே மனசு வராது, அவ்வளோ வாசனையாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. அது தாளித்து வச்சாச்சு. கொஸ்தும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுட்டு நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராமுக்கு கம்மியாக தான் எடுத்துருக்கேன். எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த பாசிப்பருப்பை இந்த கொஸ்தில் கொ கொட்டி லைட்டாக ஒரு கொதி வரட்டும்னு விட்டுடலாம். கொஞ்சம் திக்காக ஆகணும். சிலவங்க வந்து தக்காளி கொஸ்தெல்லாம் ரொம்ப கட்டியாக கெட்டியாக வைப்பாங்க. எனக்கு அந்த அந்த மாதிரி வச்சா பிடிக்காது. கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கிறேன். இல்லைன்னா இன்னும் கூட நல்லா த அந்த தண்ணியை வற்ற விட்டுட்டு அப்புறம் பாசிப்பருப்பு ஊற்றிருக்கலாம். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பொங்கலுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, பொங்கலும் வந்து நல்லா குழஞ்சி இருக்கும். இதுவும் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வந்து நல்லா கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு வாசனையாக இருக்கும். சூப்பரான தக்காளி கொஸ்தும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையாக தக்காளி கொஸ்து. இந்த பொங்கலுக்கும் தக்காளி கொஸ்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான காம்பினேஷன், செம்ம சூப்பராக இருக்கும். பொங்கலும் வந்து ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுட்டேன். ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா குழ நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா குழஞ்சி வந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே நம்ம தாளித்து வச்சதெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம வெறும் கரண்டி வச்சுட்டு நல்லா பொங்கலை குழச்சி விட்டுறணும். இப்படி நல்லா குழ குழஞ்சி இருக்குது பாருங்கள். பொங்கல் வந்து நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இதை விட கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. பொங்கல்னா இந்த அளவுக்கு தான் குழஞ்சி இருக்கணும். இது இன்னும் ஆற ஆற வந்து கொஞ்சம் கெட்டிப்படும். நம்ம சூடாக சாப்பிட்றதுக்குலாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் குழஞ்சிருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல்னா இப்படி தான் இருக்கணும். நம்ம தாளித்து வச்சதும் அதில் ஊற்றிடலாம். மிளகு ஜீரகம் முந்திரிலாம் போட்டு தாளித்து வச்சோம் இல்லைங்களா, கருவேப்பிலையெல்லாம் அதை வந்து அதில் எடுத்து ஊற்றிட்டு பொங்கலில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுவேன். நல்லா நெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். உருக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள் பொங்கல். நம்ம லைட்டாக மஞ்சள் தூள் போட்டோம் இல்லைங்களா, அந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே கோவில் பொங்கல் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து தக்காளி கொஸ்து ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். செம்ம சூப்பரான காம்பினேஷன். நம்ம பொங்கலுக்கு எப்போவுமே சட்னி இல்லை சாம்பார், வெறும் சாம்பார் வைப்போம். த கத்திரிக்காய் போட்டு ஒரு மாதிரி சாம்பார் வைப்போம். அந்த மாதிரிலாம் செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி தக்காளி கொஸ்து இது அதுவும் கொஞ்சம் இந்த மாதிரி லிக்விடாக வச்சு இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக செம்ம டேஸ்ட்டான பொங்கலும் தக்காளி கொஸ்தும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்கும்போதே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுச்சுன்னா எனக்கு வந்து ஆறுச்சுன்னா பிடிக்காது, சூ சூடு ஆறிடுச்சுன்னா பிடிக்காது. சூடாக இருக்கும்போதே தான் எனக்கெலாம் பிடிக்கும். சூப்பரான பொங்கலும் தக்காளி கொசும் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. சூப்பரான காம்பினேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.